Welcome Tamil stocks friends. October 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் அரிய வகை மண் தாதுக்கள், அதாவது rare earth minerals என்ன, உண்மையிலேயே இதற்கு பின்னால் இருக்கும் பல விஷயங்கள் நீங்கள் வந்து நிறைய வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் இதை பற்றிய தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். முதலீடு செய்ய நீங்கள் rare earth mineral ஸ்டாக்ஸை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது சரியான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் இதை பார்த்து நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் நேற்று அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 566 புள்ளி அதிகரித்து 84,778இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 170 புள்ளி அதிகரித்து 25,960இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 414 புள்ளி அதிகரித்து 58,114இல் க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 55 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 2,492 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 46 புள்ளி அதிகரித்து 26,062இல் வர்த்தகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 41 பைசா விழுந்து 88 ரூபா 25 காசாக உயர்ந்துருச்சு. கடும் வீழ்ச்சி இந்திய ரூபாய் ஒரே நாளில் 40 பைசா, பெரிய விஷயம். அப்புறம் 24 கேரட் பியூர் கோல்டு ஒரு கிராமு 24 கேரட்டு 12,491 ரூபா ஒரு கிராமு, 54 ரூபா இறங்கியிருக்கு. அப்புறம் வந்து சில்வர் வந்து ஆபரண தங்கத்தோட விலை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்கம் வந்து ஒரு கிராம் நேற்று 50 ரூபா இறங்கி 11,450 ரூபாயா இருக்குது ஒரு கிராம் ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை. அப்போ ஆபரண வெள்ளியோட விலை பார்த்துட்டு வர்றோம். ஒரு கிராம் வெள்ளி வந்து 170 ரூபா ஸ்டேபிளாக இருக்குது. 170 ரூபா சென்னையோட விலை ஒரு கிராம் வெள்ளி. இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கும் சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். டிவிஎஸ் மோட்டார் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. டாடா கேபிட்டல் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க அக்டோபர் 28. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஜிண்டால் ஸ்டீலு இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. அக்டோபர் 28 ஸ்ரீ சிமெண்ட் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்ம பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறவங்க மட்டும் இல்லை, அனைத்து மனிதர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பொதுவான விஷயந்தான். இது நிச்சயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த அரிய வகை மண் தாதுக்கள்னால் என்ன, இதன் தனித்துவமான காந்தம் மற்றும் மின் மற்றும் வேதியியல் பண்புகளை கொண்டவங்களாக இருக்குது. ஆனால் பூமியில் வந்து பற்றாக்குறையானதாக தான் இல்லை, அரிதானவையாகவும் இல்லை. இதில் வந்து என்னென்னா, இந்த தாதுக்களை தோண்டி எடுக்கும் முறை மற்றும் சுத்திகரிப்பு செய்து மிகவும் கடினமாக இருக்கிற விஷயமா இருக்கிறதுனால இவை அரிதாக கருதப்படுது. ஆனால் பூமியின் மேல் பகுதியில் பரவலாக காணப்படுது. மொத்தம் வந்து 17 தனிமங்களாக வகைப்படுத்தியிருக்கிறாங்க. 17 இருக்குது மொத்தம் முக்கியமான தனிமங்கள். REE என்று அழைக்கப்படுது, rare earth element. இது மொத்தம் 17 தனிமங்கள் என்னென்னு பார்ப்போம். Lanthanum, cerium, praseodymium, neodymium, promethium, samarium, uranium, gadolinium, terbium, dysprosium, holmium, erbium, thulium, இட்டர்பியம், லுத்தேட்டியம், ஸ்காண்டியம், இட்ரியம் மொத்தம் 17 தனிமங்கள் வந்து மிக முக்கியமான தனிமங்களாக வகைப்படுத்தப்படுது. இந்த தனிமங்களை பிரித்தெடுக்கிற முறை ரொம்ப சிக்கலான முறையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு தனிமத்திற்கும் வெவ்வேறு வகையான வேதியியல் பண்புகளை கொண்டிருக்கு. சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட அரிய வகை மண் தாதுக்கள் கலந்த பாறைகள் மற்றும் களிமண்கள் சிறு சிறு துகள்களாக நசுக்கப்படுது. பின்னர் இவை வந்து துகள்கள் கொண்ட குழம்புகளாக அரைக்கப்படுது. அதுக்கப்புறம் ரசாயனங்கள் கலக்கப்பட்டு ஒவ்வொரு தனிமத்துக்கும் வேதியியல் தன்மைக்கு ஏற்றவாறு பிரித்தெடுக்கப்படுகிறது. இவ்வளவு சிரமமான வேலைக்கு அப்புறம் இந்த தனிமங்களை பிரித்தெடுக்கிறாங்க. இது ரொம்பவும் விலை மதிப்பு மிக்கதாக இருக்குது. இது எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா மின்னணுவியல் மற்றும் சுத்தமான ஆற்றல், மின்சார வாகன மோட்டார்கள், காற்றாலைகள், LED விளக்குகள், இலகுரக நிரந்தர காந்தங்களை உருவாக்கி அதை பயன்படுத்துகிறாங்க. இலகுரக நிரந்தர காந்தங்களை உருவாக்குறாங்க. இதன் மூலமாக உருவாக்கி அதை பயன்படுத்திட்டு வர்றாங்க. செமிகண்டக்டர்களுக்கு முக்கிய பயனாக இருக்குது. பாதுகாப்பு பயன்பாடுகளை பொறுத்தவரை இராணுவ தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. REE rare earth எலிமெண்ட்டை பொறுத்தவரையில் அதை நம்பித்தான் இராணுவமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அது தேவைப்படுது. ஏவுகணை தொழில்நுட்பம், ரேடார் மற்றும் வழிகாட்டும் அமைப்புகள், இரவு பார்வை கண்ணாடிகள் போன்றவை வந்து இவற்றில் முக்கியமானதாக அடங்கியிருக்கு. மருத்துவ தொழில்நுட்பத்திலும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. உதாரணமாக கடோலினியம் வந்து MRI ஸ்கேன்களில் மாறுபட்ட முக்கிய விஷயத்துக்காக பயன்படுத்தப்படுது. லுத்தேடியம் வந்து புற்றுநோய் சிகிச்சைக்காக கதிரியக்க சிகிச்சைக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. கணினித்துறையும் இது விட்டு வைக்கல. கணினித்துறையில் மிகப்பெரிய பயன்பாடாக இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோவே பேசலாம். அவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது தனியாக பார்ப்போம், மற்றொரு நாள் பார்க்கலாம். எந்த துறையும் இந்த தாதுக்கள் வந்து விட்டு வைக்கல. தனி மனித வாழ்க்கையில் இந்த தாதுக்களை பயன்படுத்தாதவங்களே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு எல்லா துறையிலையும் இதனோட பயன்பாடுகள் இருக்குது. அதனால தான் இதை நம்ம வெட்டி எடுக்கிறது, அதை ப்ராசஸிங் பண்ணுறதும் பெரிய விஷயமா இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து இது வந்து பயன்படுத்தாதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க சார்ந்து தான் இருப்பாங்க. இதனால தான் உலக நாடுகளும் இந்த வல்லரசுகளும் இதை தேடி அலையிறாங்க. பல விஷயங்களை வந்து நாடுகளுக்கு போர் கூட இதனால் நடக்குது. இப்போ உக்ரைன் ரஷ்யா போருக்கு கூட இது ஒரு காரணம்தான். இந்த மாதிரி உக்ரைனில் அதிக அளவுக்கு காணப்படுது இந்த தாதுக்கள். அதனால இந்த போரும் இதுனால நடக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை தான் உலக நாடுகள் வந்து இன்றைக்கி இதை தேடி அலையிறதுக்கு முக்கிய காரணம். இந்த அரிய வகை பூமி தாதுக்கள் வந்து இயற்கையாகவே பூமியில் காணப்படும் இடங்கள்னு பார்த்தோம்னா சீனாவோட திபெத்தில் அதிகமாக இருக்குது. பல ஆண்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய தாது படிவத்தை சமீபத்தில் ஜப்பான் கண்டுபிடிச்சிருக்கு. யுக்ரைனில் அரிய வகை மண் தாதுக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரும்பாலான தற்போது ரஷ்யாவில் கட்டுப்பாட்டோடு இருக்குது. அந்த இப்போ இடங்கள்லாம் ரஷ்யா கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்கு. இந்தியாவில் வந்து சில இடங்களில் காணப்படுது. தமிழ்நாட்டிலையும் குறிப்பாக நிறைய இடங்கள்ல இந்த மண் தாதுக்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உலகிலேயே சீனா 44 பில்லியன் மெட்ரிக் டன்னோட முதலிடத்தில் இருக்குது. வியட்நாம், பிரேசில் 22 பில்லியனோட இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் ஆஸ்திரேலியா, மலேசியாவிலையும் அரிய வகை தாதுக்கள் அதிகமாக காணப்படுது. இதனால தான் நேற்று டொனால்ட் ட்ரம்ப் கூட இங்கே ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காரு. சீனா வந்து இந்த 45% தாதுக்களால் உலகத்தையே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்குன்னு சொல்லலாம். உலகத்தில் பாதி இது அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி இந்த சுத்திகரிப்பு துறையிலையும் இந்த இயந்திரங்கள் பழுது பார்க்குறது, அப்புறம் சுரங்கத்துறை, இதிலெல்லாம் வந்து 90% ஆக்கிரமிச்சு வச்சுருக்கு. 90% சீனாட்ட தான் இருக்குது. இதில் முழுவதும் சீனா தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. இது வந்து இப்போ நேற்று ஆரம்பிச்சதில்லை, இது 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விதை. இந்தியாவிற்கு எதிரான ட்ரம்ப் வந்து பேசிக்கிட்டே வர்றாரு தொடர்ந்து. அதே சமயத்தில் அதே நேரம் சீனாட்ட கருத்து சொல்லும் போது ட்ரம்ப் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக தான் பேசுவார். இதுக்கு காரணம் என்னென்னா, சீனாவோட ஆதரவு இருக்கனால தான் அமெரிக்காவோட போர் விமானமே பறக்க முடியும்ன்ற நிலைமையில் இன்றைக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு தாது பொருள்களை வந்து சீனா ஏற்றுமதி செஞ்சுட்டு வர்றாங்க. அதில் கை வச்சாங்கன்னா இப்போ அமெரிக்கா ஆட்டம் கன்றோம். அதனால தான் ட்ரம்ப் வந்து பல நாடுகளில் ஒப்பந்தம் செஞ்சு தீவிரமாக இந்த விஷயத்தில் செயல்பட்டுட்டு வர்றாரு. இப்பொழுது வந்து ட்ரம்ப் வந்து நேற்று மலேசியாவில் கூட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுருக்கிறாரு. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் செஞ்சுட்டாரு, மியன்மாரோட ஒப்பந்தம் செஞ்சுருக்காரு. சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்க பல நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆனால் அதே சமயத்தில் அது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. இந்த விஷயத்தில் வந்து சீனாவை பின்னுக்கு தள்ளுறது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்காது. ஏன்னா சீனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 45 வருஷம் உழைச்சிருக்கு. 1980இல் இதுக்கு விதை போட்டிருக்கு. பல முயற்சிகள், இந்த தாதுக்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கியிருக்கு, இது வட்டியை குறைச்சிருக்கு, வரியை குறைச்சிருக்கு. இது மாதிரி பல சீர்திருத்தங்களை செஞ்சு இந்த விஷயங்களில் 45 ஆண்டுகளாக கடுமையாக உழைச்சதுனால இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. சுத்திகரிப்பு முறை, சுரங்கம் தோண்டும் முறை, அப்புறம் அந்த மெஷினரி, இந்த எல்லாத்துலேயுமே நிபுணத்துவம் பெற்று விளங்குறாங்க. இப்போ சீனா வந்து உற்பத்தி செஞ்சு கொடுக்குற அளவுக்கு வேறு எந்த நாடாலையும் விலை குறைவாக இந்த தாதுக்களை கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு. சீனா அமைதியாக இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கு. ஆனால் வந்து உலகத்தை கட்டுப்படுத்தும் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கிரீன் எனர்ஜி, இராணுவ தளவாடங்கள், அவற்றுக்கு தேவையான அனைத்து மூலப்பொருள்களையும் சீனா வந்து போதுமான அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம நாட்டோட நிலை என்னன்னு இப்போ பார்ப்போம். சீனா வந்து சுரங்கம் தோண்டிக்கிட்டு இருக்கப்ப இங்கே நம்ம வந்து ராமர் கோயில் பாபர் மசூதி பிரச்சனையை பற்றி பேசி 20 வருஷத்தை வீணாக்கியிருக்கோம். பல உயிர்களை பலி கொடுத்துருக்கோம். பொறுப்பற்ற அரசியல் தலைவர்கள் மக்களிடம் வந்து மத பிரிவினையை பேசி அதன் மூலம் அரசியல் செல்வாக்கு தேடும் தலைவர்கள் அதிகமாயிட்டாங்க. அதுபோக வந்து எப்போ படித்த அரசியல் தலைவர்கள், நேர்மையான அரசியல் தலைவர்கள் வர்றாங்களோ அது வரைக்கும் இந்தியாவுக்கு இந்த நிலைமை தான். அது மாதிரி நம்ம நாட்டில் எல்லா வளங்களும் இருந்தும் அதை சரியான முறையில் மக்கள் சக்தியை கூட பயன்படுத்த தெரியாத அரசாங்கங்கள், போன அரசாங்கத்தை குறை சொல்லி இவங்க வர்றாங்க. இவங்க வந்து 15 வருஷம் ஆச்சு, இவங்க என்ன செஞ்சாங்கன்னு அவங்க சொல்ல மாட்றாங்க. வெட்டி பெருமை பேசி தெரிய அரசியல்வாதிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதை மாதிரி 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம் கிடச்சி, 75 வருஷம் ஆகியும் இன்னும் பொதுமக்கள் வறுமையில் தான் கிடக்குறாங்க. ஒரு நாளைக்கு வேலைக்கு போட்டி அவங்களால சாப்பிட முடியாது. அந்த நிலமையில தான் இன்றைக்கி அரசாங்கம் பொதுமக்களை வச்சுருக்கு. இந்த மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் வந்து நிறைய பேர் இரவு உணவு இல்லாமே தூங்க போகிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. 75 வருஷம் சுதந்திரம் கிடச்சி நீங்கள் பெருமை பேசி என்ன சாதிச்சிங்க? நீங்கள் பெருமை பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது எந்த அரசியல் தலைவர்களுக்கும். எல்லாம் தலை குனிஞ்சு வெக்கப்படுங்க.
எத்தனையோ மக்கள் சாப்பாடு இல்லாமல் படுக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அவமானம் நம்ம இந்திய நாட்டுக்குன்றதை நீங்கள் உணர்ந்துக்கங்க. இனிமேலாவது திருந்தி மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைங்க. உங்களை நீங்கள் சொத்து சேர்க்குறதெல்லாம் நிறுத்திட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. உங்களால் மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உடனடியாக இப்போ தீவிரமாக செயல்பட்டு இந்த சுரங்கத்தை உருவாக்கி நம்ம ப்ராசஸிங் பண்ணி உடனடியாக வளர்ச்சி அடைஞ்சிட முடியாது. அவ்வளவு எளிமையான காரியம் இல்லை இது. இதை வந்து அரசாங்கம் நீண்ட கால நோக்கத்தில் முறையாக செயல்படணும். இதுக்கு தனி குழுவை அமைக்கணும். படித்தவர்கள் நிறைந்த குழுவை அமைச்சு அவங்கள கண்காணிக்க வச்சு வெளிநாட்டு உதவியோட பல விஷயங்களை இதில் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இந்த டெக்னாலஜியில் நம்ம வளர்ந்தா தான் இந்த சுரங்கம் தோண்டுதல், அப்புறம் வந்து அதை ப்ராசஸிங் பண்ணுறது, இதிலெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி தான் இருக்கோம். இதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணி அது மாதிரி மானியங்கள் நிறையா கொடுக்கணும். தொழில்துறையில் வந்து மானியங்களை கொடுத்து கண்காணிச்சிட்டு வரணும். என்ன நடக்குது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் செஞ்சு அரசாங்கம் நல்லா கவனம் எடுத்துச்சுன்னா, அதே மாதிரி 7500 கோடி அரசாங்கம் ஒதுக்கியிருக்கு, அதெல்லாம் போதுமான நிதியாக இருக்காது. இன்னும் அதிகமான பணத்தை ஒதுக்கணும். தேவையில்லாததுக்கெல்லாம் கொண்டு போய் செலவு பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான துறை. இந்த துறையை நம்பி தான் எதிர்கால பொருளாதாரமே இருக்குது. அதனால் பண்ணோம். அது மாதிரி இதுக்கு தனி கல்வித்துறை ஏற்படுத்தணும், படிப்புகளை உருவாக்கணும். உருவாக்கி மாணவர்கள், நல்ல அறிவுள்ள மாணவர்களை உருவாக்கி இது மூலமாக வேலைவாய்ப்புகளை கொடுக்கலாம். நிறைய விஷயங்களை அரசாங்கம் செய்ய வேண்டியது இருக்குது. அது இப்படி செஞ்சாங்கன்னா வருங்காலத்தில் வந்து நம்ம சீனாவை சார்ந்திருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். இப்போதைக்கு சீனாவை சார்ந்திருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கு ரொம்ப தேவை. ஏன்னா இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, மக்கள் தொகை அதிகம், அதிகமான தேவைகள் இருக்கிறதுனால நம்ம சீனாவை சார்ந்து தான் இப்போ இருக்கணும். படிப்படியாக சீனாவோட சார்பை குறைச்சிக்கிறணும்னா நம்ம முன்னேற்றத்தை வேகப்படுத்தணும். வேகப்படுத்தி வெளிநாட்டோட கோஆப்ரேஷன் பண்ணணும். இதுக்கான இயந்திரங்கள்லாம் வந்து ஜப்பான், ஜெர்மனியில் அதிகமாக கிடைக்கிது. ஆனால் விலைகள் ரொம்ப அதிகம். நம்ம அதை வாங்கி ப்ராசஸிங் பண்ணுறதெல்லாம் இப்போதைக்கு செய்ய முடியாத வேலை. அதனால் நம்ம வந்து அவங்களோட கோஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வந்து சிறு தொழில்களுக்கும் இதில் ஊக்கப்படுத்தணும். இது சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கு செய்கிறவங்களுக்கு அதிகமான ஊக்கத்தொகை கொடுத்து அரசாங்கம் கவனம் செலுத்தினா எதிர்காலத்தில் யாரையும் நம்பி நம்ம இருக்காமல் தனியாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு இந்தியாவுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்தியா வந்து உலகத்தில் பெரிய ஜனநாயக நாடு. நம்ம இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். இனிமேலாவது செலுத்தி நம்ம நல்லா இந்த துறையை கொண்டு வரணும். இதுதான் இந்தியா இப்போதைக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கணும். இப்போ ரேர் எர்த் மினரல் ஸ்டாக்ஸை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள நிறுவனங்கள் பார்த்தோம்னா Gujarat mineral, Orissa mineral, Sundaram Clayton, Maithan alloys limited, இப்படி பல நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் ரேர் எர்த் மினரலில் வந்து ஸ்டாக்கில் தேடி தேடி முதலீடு பண்ணுறதும் அப்படின்னு இருந்தால் இப்போ வந்து அவங்க வந்து இனிமேல் தான் ப்ரொடெக்ஷன்லாம் ஆரம்பித்து ஒரு 10 வருஷமாவது எடுக்கும். அதனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு அதிக பியில் போய் இந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு பண்ணாதீங்க. பிஇ ரேஷியோ குறையட்டும், நல்லா வேல்யூஷன் குறைய குறைய வாங்கி வைங்க. லாங் டேர்முக்கு நல்லா தான் இருக்க போகுது. அதே சமயத்தில் இப்போ அவசரப்பட்டு தேடி முதலீடு பண்ணுறது ஒரு இது இல்லை. ஏன்னா அது எல்லாம் ஒரு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஒன்றும் இல்லை, எந்த வருமானமும் பெருசாக பார்க்கல. எந்த நிறுவனமும் நீங்கள் எடுத்து பாருங்கள், பெருசாக எந்த லாபமும் பார்க்கல. ஏன்னா அவங்க இனிமேல் தான் ப்ரொடக்ஷனே ஆரம்பித்து பெரிய லெவலில் இப்போ செய்ய போகிறாங்க. அது எப்படியும் 10 வருஷமாவது ஆகும். நீண்ட கால முதலீட்டுக்கு தான் அந்த நிறுவனங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் அவசரப்பட்டு அதிக விலையில் போய் இப்போ வாங்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அதே சமயம் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, சீனா கொடுக்குற சீப்பான விலையில் கொடுக்குற இறக்குமதிகளை வாங்குவாங்களா? இதை வாங்கி இவங்க தயார் பண்ணி இவங்க அதிக விலை தான் கொடுக்க முடியும். குறைஞ்ச விலைக்கெல்லாம் இவங்களால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்படி கொடுக்குறத வாங்குவாங்களா? எதிர்காலத்தில் இன்னொரு 10 வருஷமாவது ஆகும் இவங்க ஒரு சீரான நிலைக்கு வந்து பரவலாக இந்த வியாபாரத்தில் போட்டியெல்லாம் சமாளித்து வர்றதுக்கு ஒரு 10 வருஷமாவது குறைஞ்சது எடுத்துக்கிறோம். அதனால் நம்ம இப்போதைக்கு இறக்குமதிகள் வந்துருச்சுன்னா இவங்க என்ன தான் மானிய அரசாங்கம் கொடுத்து இவங்க செஞ்சாலும் இவங்க குறைஞ்ச விலைக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கி கெமிக்கல் ஸ்டாக்லாம் ஏறாமே கிடக்கிறதுக்கு என்ன காரணம்? சீனாவிலேருந்து குறைச்ச விலைக்கு கொடுக்குறாங்க, அவங்களால கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க அதிகமான தொழிலாளர்களை பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று என்னென்னா அவங்க வந்து இந்த மெஷினரி இதுகளெல்லாம் நல்ல நிபுணத்துவம் பெற்று இருக்கிறாங்க. அதனால் அவங்களால செய்ய முடியுது. அதனால் நம்ம இப்போ அதிக விலை கொடுத்து இந்த பங்குகளை வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதில் தேர்ந்தெடுத்து சில பங்குகளை நம்ம வாங்கலாம். இப்போ ஹிந்துஸ்தான் காப்பரு, ஹிந்துஸ்தான் ஜிங்கெல்லாம் உங்களுக்கு டிவிடெண்டே வந்துடும், அருமையான டிவிடெண்டு. அந்த மாதிரி நிறுவனங்களை முதலீடு பண்ணிவிட்டு நீங்கள் அதுவும் அலுமினியம் இந்த இதுகளை காப்பர் உற்பத்தி பண்ணுற நிறுவனங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முதலீடு பண்ணலாம். இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷம் ஆகுன்றது என்னோடய கருத்து. அதனால் அதிக விலையில் போய் இப்போ அவசரப்பட்டு வாங்க வேண்டியதில்லை. கொஞ்சம் நல்லா விலை இறங்குறப்ப வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இதுதான் இந்த ரேர் எர்த் மினரலை பற்றி என்னோடய கருத்து. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. Tamil stock சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.